உள்ளூராட்சி மன்றத்திலே பணிபுரிந்த பெண்ணை வந்து பெண் வந்து வரியை அறவிட செய்வதற்காக அவர் வந்து நடத்தின விதம் தொடர்பாக மன்னார் மாதர் ஒன்றியம் வந்து வன்மையாக கண்டிக்கின்றது. உண்மையில அந்த யூசி உத்தியோகத்தரோடு சேர்ந்து நாங்களும் இந்த போராட்டத்தில் ஈடுபடுகிறோம். இருப்பினும் கூட இந்த நாட்டிலே பெண்களுக்கு நிறைய சட்டங்கள் இருக்கின்றது. இன்றைக்கு பணி நிமித்தம் போகும் பெண்களை இப்படி அவதூறாக நடத்துவது என்பது மிகவும் கவலைக்கிடமான விடயமாகவே நாங்கள் பார்க்கின்றோம். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு நாட்டிலே எங்களுடைய மாவட்டத்திலே எங்களுடைய பெண்கள் அமைப்பு வந்து பெண்களது உரிமைகளுக்காக பல்வேறு வேலை திட்டங்களை முன்னெடுத்து வந்தாலும் கூட ஆங்காங்கே பெண்களை நடத்துவது, அவர்களை அவதூறாக நடத்துவது என்றது வந்து தொடர்ந்து நடந்த வண்ணமே இருக்கின்றது. இனிவரும் காலத்திலாவது இந்த பெண்கள் தொடர்பாக பெரிய ஒரு புரிந்துணர்வு இருக்க வேண்டும். இன்றைக்கு குடும்பத்தில் கூட ஒரு தன்னுடைய மனைவியை கூட ஏசவோ பேசவோ அடிக்க முடியாது என்ற சட்டம் இருக்கின்ற அதே சந்தர்ப்பத்தில் யாரோ ஒரு வீட்டு பெண்ணை எவரோ தள்ளி விடுவதும் அல்லது அவதூறாக நடத்துவதும் என்பது மிகவும் அதாவது வன்மையாக கண்டிக்க வேண்டிய ஒரு விடயமாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். இருந்த போதிலும் தேர்தல் காலம் என்ற காரணத்தினாலே இந்த போராட்டத்தில் இருந்து தற்காலிகமாக நாங்களும் விடைபெற்று செல்கிறோம் என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் கூறிக்கொள்கிறோம்.